வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சோளிங்கர். இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் செம்பேடு அப்படின்ற கிராமத்தில் ஒரு அருமையான ஒரு சிறிய ஒரு பட்ஜெட், ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட் அருமையான ஒரு விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இது வந்து அருமையான ஒரு கிராமம். அதாவது இந்த விவசாய நிலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணத்திலிருந்து சோளிங்கர் செல்லும் சாலையில் உள்ள சாலை அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை வந்து குருவராஜப்பேட்டை அப்படின்ற ஒரு கிராமம் வரும். அந்த குருவராஜப்பேட்டை கிராமத்தை தாண்டின உடனே செம்பேடு அப்படின்ற கிராமம் நமக்கு வந்துடும். இந்த விவசாய நிலம் திருத்தணியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். திருவள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 51 52 கிலோமீட்டர் கிட்ட திருவள்ளூர்லேருந்து இந்த விவசாய நிலம் நமக்கு வந்துடும். சோளிங்கரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் தாராளமாக ஒரு 15 கிலோமீட்டரில் வந்து போகலாம். காட்பாடி, அரக்கோணம், வாலாஜாப்பேட்டை இந்த பகுதியில் இருக்கிற நண்பர்கள் நீங்கள் சோளிங்கர் வழியாக வரலாம், இல்லை அரக்கோணம் வழியாக வரலாம். நீங்கள் ஒரு ஏக்கரின் விலை வெறும் 13 லட்சம் ரூபாய். அதாவது ஒரு சென்ட்டின் விலை ரூபாய் 13,000 ரூபாய். இல்லை எந்த ஒரு மின்சார வசதியோ கிணறு வசதியோ போர் வசதியோ கிடையாது. சிறிய ஒரு பட்ஜெட்டுன்றதுனால இது காலி ட்ரைலேண்டு தான். இது ஊரை தாண்டின உடனே அருமையான ஒரு தார் ரோடு, தார் செல்லும் சாலை. அதை நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சு. அதனால தான் முழு பிக்சர் உங்களுக்கு கொடுக்குறேன். அழகாக அந்த கிராமம் குருவராஜப்பேட்டைன்ற கிராமம், அதான உடனே செம்பேடு கிராமம். அந்த கிராமத்தை தாண்டின உடனே ஒரு தார் ரோடு. இந்த தார் ரோடிலிருந்து அழகாக ஜம்முன்னு நம்ம இடத்துக்கு வரோம். நம்ம யாருடைய உரிமையற்ற நிலத்தையும் தாண்டி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தாராளமாக நம்ம இடத்துக்குள்ளே நேராக கார் எடுத்துகிட்டே உள்ள சைட்டுக்குள்ளே வந்துடலாம். அதனால தான் உங்களுக்கு முழு பிக்சர் கொடுக்குன்ற ஒரு சிறிய ஒரு பட்ஜெட்டாக இருந்தாலும் உங்களுக்கு தெளிவான ஒரு பாதையும் வழித்தடமும் எப்படி இருக்குன்றதை தெளிவாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியுன்றதுனால இந்த வீடியோவை கட் பண்ணாமல் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே காட்டிகிட்டே வரேன், பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த விதமான டவுட் இல்லாமல் உங்களுக்கு கிளியராக புரியும். இது தார் ரோடு. தார் ரோடு தாண்டின உடனே இது உள்ள ரைட் சைடில் திரும்ப அப்படின்னா ஜல்லி ரோடு வரும். இந்த ஜல்லி ரோடு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு உள்ள ஜல்லி ரோடு உள்ள நேராக வந்துகிட்டே இருக்குது. நேராக காரில் தான் நான் ஷூட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். நல்ல தெளிவான பத்திரத்தோடு இருக்கக்கூடிய செம்பேடு அப்படின்னு கிராமத்தில் ஒரு சென்டின் விலை வெறும் 13,000 ரூபாய் சொல்லக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம். திருத்தணி பஸ் நிலையத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவிலும், சோளிங்கரிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிலும், வாலாஜாபேட்டையிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆற்காட்டிலிருந்து ஒரு 39 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அருமையான செம்பேடு அப்படின்ற கிராமத்தில் நம்ம இடம் பக்கத்துக்கு போயிட்டு இருக்கோம். யாராவது நெல், கரும்பு, வாழை, தென்னை இந்த மாதிரி வந்து விற்கணும், ஒரு சிறிய ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே கையில் இருக்கிற காசுக்கு மாதிரி இடத்த வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் மொத்த விலையுமே நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்ல சேர்த்து ஒரு 17 லட்ச ரூபா, 17,50,000 ரூபாய் இருந்தால் இந்த இடத்த நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். வந்து பாருங்கள், இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த ஜல்லி ரோடு தாண்டினோடனே இது டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் பட்ட வீட்டு மனை. இப்போ நம்ம நடந்து போகிற 20 அடி பாதை. இது யாருக்கும் ஒரு உரிமையற்ற பாதை. நேரம் நம்ம வரலாம் போகலாம், யாரும் நம்ம கேட்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது, யாரும் கேட்கவும் மாட்டாங்க. இது வந்து பஞ்சாயத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பாதை. நமக்கு புரியுதுங்களா? முன்னாடி போட்டது மொத்தமே டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் ஒரு பாதை. தெளிவாக கேட்டுங்க. இந்த பஞ்சாயத்து இது வரைக்கும் முடிஞ்சு போச்சு. இது தாண்டினா இது வழியே ஒரு ஏரி நண்பர்களே. இது வந்து அரசாங்கத்துடைய ஏரி. இந்த வழித்தடத்துக்கு மேலே தான் நம்ம போகிறோம். நம்ம முன்னாடி வந்து ஜல்லி ரோடு தாண்டினோடனே அப்ரூவ்டு பட்ட வீட்டு மனைகள் தாண்டினோடனே இப்போ நம்ம செல்லக்கூடிய வந்து பாதை அரசாங்கத்துடைய ஏரின்னு சொல்லுவாங்க. முழுக்க ஏரிக்கு மேலே அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய விவசாயம் ஏரிக்கு மேலே இருக்கிறதுனால தண்ணிக்கு நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நல்லா நெல், கரும்பு, வாழையெல்லாம் போகிறீங்க, தென்னையெல்லாம் வச்சு வரும், ரொம்ப அழகாக அற்புதமாக வரும். திருப்பி நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. தார் ரோடு, அதுக்கப்புறம் ஜல்லி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற லேஅவுட், அதுக்கப்புறம் தாண்டினோடனே இது நம்முடைய ஏரியை தாண்டினோடனே நம்முடைய விவசாய நிலம் வரும். இது வரைக்கும் நம்ம தாராளமாக நம்ம இடத்து வரைக்குமே நம்ம தாராளமாக லாரியை உள்ளே கொண்டு செல்லலாம். யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. ஏன் எத்தனை மாதிரி யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். யாரும் வந்து யாரோட நிலத்தையும் தாண்டி போக வேண்டிய அவசியங்கள் இல்லை. நேரம் நம்ம இடத்துக்குள்ளே வந்துட்டு இப்போ ஏன் நம்ம பார்க்க வேண்டிய அந்த 1 ஏக்கர் 30 சென்ட்டு அழகாக ஜம்முன்னு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இடத்துடைய பவுண்டரி நான் காட்டுறேன், உங்களுக்கு புரியும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் எந்த விதமான மின்சார வசதியோ, கிணறு வசதியோ, போர் வசதி எதுவும் கிடையாது. காலி விவசாய நிலம் மட்டுமே விற்பனைக்கு உள்ளது. இப்போது நம்ம வந்த பாதை அதுதான், புரியுதுங்களா? இப்போ அந்த வழியாக தான் நம்ம வந்தோம். அங்கேருந்து இப்படி வந்தோம். நம்ம இடம் வந்து அப்படி சுற்றி அப்படி வந்து இப்படி வந்து இப்படி போய் இப்படி கட்டாக இப்படி வந்து இப்படி நீட்டாக அப்படியே ஜம்முன்னு நீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்க இடம். இப்போ நம்ம வந்த பாதை தான் இப்போ போகிற பாதை பாருங்கள். இடத்துல நல்லா க்ளீனாக இருக்குது, எந்த விதமான முள் இல்லை எதுவும் கிடையாது. நல்லா க்ளீன் பண்ணி ஜம்முன்னு விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. கடந்த ஒரு வருடமாக விவசாயம் பண்ணாமல் காலியாக தான் இருக்குது. இப்போதைக்கு விவசாயம் பண்ணலை, ஏன்னா சேல் பண்ணுறதுனால விவசாயம் பண்ணலை. பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நண்பர் பக்கத்தில் இடம் வாங்கிட்டு நல்லா ஃபென்சிங்லாம் போட்டு ஜம்முன்னு நல்லா நீட்டாக ஒரு போர் சர்வீஸில் எடுத்துகிட்டு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம விவசாய நிலத்தில் இப்போ விவசாயம் பண்ணலை, ஏன்னா விவசாயிக்கு வயசாயிடுச்சுனால அவர் இடத்த வித்துடுறாரு. நம்ம நிலத்தை தாண்டின உடனே அங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏரி அது, சரிங்களா? பக்கத்துலலாம் பாருங்கள், அழகாக செழிப்பாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அழகாக அளந்து அந்த 1 ஏக்கர் 30 சென்ட் அளந்து 4 பக்கம் கல் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரே வந்து நம்ம வேணாலும் திருப்பி அளந்து கொடுப்பார். சர்வேயர் வந்து இடத்துடைய பவுண்டரி நம்மளுக்கு சுற்றி காட்டுவாங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. ஒரு சிறிய பட்ஜெட்டில் இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய இருக்க நண்பர்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எப்போ கால் பண்ணுறதாலும் எனக்கு காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. இல்லை கால் பண்ணி நான் அட்டன் பண்ணாலும் தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதீங்க. ஒரு மெசேஜோ இல்லை வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் ஃப்ரீ டைமில் பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த இடம் விற்காமல் இருந்தாலும் புக்காமல் இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூப்பிட்டு பேசுவேன். ஏன்னா நம்ம கையில் வந்து சிறிய ஒரு பட்ஜெட் இடங்கள்லாம் வந்து ரொம்ப நாள் நிற்க டக்கு டக்குன்னு இடத்த பார்க்காம மக்கள் வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம இடம் இங்கே ஆரம்பிக்குது, இங்கேருந்து அது வரைக்கும் வந்தது. இது கீழே வரது ஏரி, புரியுதுங்களா? இது கீழே வரது ஃபுல்லாக ஏரி, அரசாங்கத்துடைய ஏரி. இப்படி நம்ம வந்தோம். இந்த வழியாக நம்ம அங்கேருந்து டிடிசி ரோடு, அங்கேருந்து ரோடு ஜல்லி ரோடு நேரம் அப்படி போயிடணும், புரியுதுங்களா? இங்கேருந்து நம்ம இடம் இப்படி ஆரம்பித்து அப்படி வந்து அப்படி போயிட்டு அப்படி போய் இப்படி வந்து இப்படி வந்து நீட்டாக இங்கே வந்து இந்த கல்லாண்டு இங்கே முடிஞ்சு போச்சு. இது நம்மளுடைய விவசாயம். வேறு என்ன சந்தேகம்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.